கேகே நகருக்கு அருகில் two bhk வீடு வாடகைக்கு வந்திருக்கு. அட்வான்ஸ் இருபதாயிரம், வாடகை ஆறாயிரம் ரூபாய். Welcome to our channel வீடு வீட்டுமனை சந்தை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல லேண்ட் ஏரியால ஆயிரம் பில்டப் பண்ண வீடு நமக்கு கிடைச்சிருக்கு. கேட்டு பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஸ்டீல்ல நம்மளுக்கு ரெண்டு விக்கெட் கேட் இருக்குது. நாம நிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோ. இது வந்து பெரிய காரு கூட நிக்கிற அளவுக்கு ஒரு லார்ஜஸ்டான போர்ட்டிகோவை நம்ம கொடு கொண்டு வந்திருக்கிறோம். இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விசாலமா இருக்கு. இதுல வந்து செடிகள்லாம் நல்லா நிறைய நீங்க போட்டுக்கலாம். செடியெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோவா தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய காரையை நீங்க நிப்பாட்டலாம். அப்படிப்பட்ட ஒரு நம்மளுக்கு வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இந்த இடம் பாத்தீங்கன்னாக்க நல்ல கேட்டட் கம்யூனிட்டி இருக்கிற இடத்துல ஒரு இருநூறு வீடுகள் மத்தியில இந்த வீடு உங்களுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய வசதிகள் இருக்கு. பக்கத்துல எல்லாம் நிறைய குடியிருக்காங்க. கிரீன் நல்லா வந்து உங்க பசுமையான ஒரு இடமா இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்க் இருக்குது. இந்த சரௌண்டிங்ஸ்ல பார்க் இருக்கு, கடை இருக்குது. எல்லாத்துக்குமே நல்ல வசதியான ஒரு இடத்துலதான் இந்த வாடகை வீடு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த வீட்டை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மெயின் கேட்டு பாத்தீங்கன்னாக்கா நல்ல சேஃப்டி கேட்டு வித் மிரரோட கொடுத்துருக்கோம். ஆஹ் கதவு பாத்தீங்கன்னா நல்ல தேக்கு, மெயின் டோர் வந்து உங்களுக்கு நல்ல தேக்கு மரத்தினால செய்யப்பட்ட மெயின் டோரு. வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். நாம இப்ப லிவிங் ஹால்ல நிக்கிறோம். இந்த ஹால் பாத்தீங்கன்னா பதினாறுக்கு பன்னெண்டு நல்ல ஒரு தாராளமான இடமா இருக்கு. நீங்க இந்த பக்கம் நல்ல இது சோஃபா போட்டுக்கலாம், இங்கேயும் நல்ல சோஃபா போட்டுக்கலாம், ரெண்டு சோஃபா கூட போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல லிவிங் ஹால்ல நம்ம இருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. வித்து வந்து அந்த ஸ்பாட் லைட்டோட இருக்கு பாருங்க, அதுவும் இருக்கு. விண்டோ பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலு நல்ல பெரிய சைஸ் விண்டோவா இருக்கு. நல்ல ஒரு தாராளமான நல்ல ஸ்பேஸ் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஹாலு. பதினாறுல ப பதினாறுக்கு பன்னெண்டு நல்ல பெரிய ஹாலா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. டிவி ஷோகேஸும் நல்லா அருமையா இருக்குது உங்களுக்கு. நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. உங்களுக்கு வீடு வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க மறக்காம. இந்த வீடு என்னடா இப்படியெல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. நாங்க உங்களுக்கு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு தான் நாங்க உங்களுக்கு ரெண்ட்டுக்கே கொடுப்போம். ஓகேங்களா? வாங்க, நம்ம இப்போ மாஸ்டர் பெட்ரூம்குள்ள வந்திருக்கோம். இதுல வந்து நல்ல ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா நாலுக்கு நாலு ஜன்னல். இதுல வந்து ஒன் சைடு வால்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல டார்க் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பெயிண்டிங் கொடுத்துருக்கோம். லைட்டிங்க்கு இது நல்லா இருக்கும். வித் ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். லைட்டிங் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த கலர் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு, நல்ல பெரிய பெட்ரூமா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அலமாரி வந்து வித் மிரரோட, அதாவது இது சின்ன பீரோன்னு கூட சொல்லலாம், நல்ல வித் மிரரோட இந்த வந்து உங்களுக்கு அலமாரி நல்லா அமைஞ்சிருக்குது டோரோட. அது பாத்தீங்கன்னா வித் அட்டாச்சு பாத்ரூம் பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து பிவிசி டோரு. இந்த அட்டாச்சு பாத்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸ் செட் இருக்குது. செவன் ஃபீட் வரைக்குமே வால்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஜன்னல் இருக்கு, உங்களுக்கு ஷவர் இருக்கு, நல்ல ரெண்டு பைப் இருக்குது. ஹீட் வாட்டர் எல்லாத்துக்குமே நார்மல் வாட்டர் ஹீட் வாட்டருக்கு ரெண்டு பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நல்ல நல்ல அருமையான இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச்சு பாத்ரூமோட சின்ன பீரோ மாதிரி உள்ள அலமாரியோட வித் மிரரோட உங்களுக்கு இந்த ரூம் அருமையா இருக்குது. வாங்க, நம்ம அடுத்து வந்து டைனிங் ஹாலுக்கு போக போறோம். வாங்க, நம்ம இப்ப டைனிங் ஹால்ல நிக்கிறோம். இது பாத்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு சைஸ் உள்ள நல்ல ஒரு பெரிய டைனிங் ஹாலா கொடுத்துருக்காங்க. இதுல நல்ல ஒரு பெரிய டேபிள் போட்டு ஒரு நாலு பேர் உட்காந்து தாராளமா சாப்பிடலாம். இது பாத்தீங்கன்னா உடனே கை கழுவுற மாதிரி வாஷ் பேஷனு வித் மிரரோட கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அருமையான இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஜன்னல் பாத்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமா நாலுக்கு நாலு உள்ள நல்ல ஒரு ஜன்னலா இருக்குது. உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு ஸ்பெஷியஸான நல்ல ஒரு டேபிள் போட்டு உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் ஹால். அடுத்தது நம்ம பார்க்க போறது காமன் டாய்லெட்டு வித் இந்தியன் கிளாசெட்டோட பிவிசி டோரோட நல்லா அருமையா இருக்குது இந்த பாத்ரூம். இது பாத்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட்டோட நல்ல வந்து ஒரு அருமையான இது கொடுத்துருக்குறாங்க. வால் ஃபுல்லாவே உங்களுக்கு டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க. இந்த டோர் வந்து நல்ல ஒரு பிவிசி டோரு. உங்களுக்கு இந்தியன் கிளாசெட்டோட இந்த காமன் பாத்ரூம் நல்லா அருமையா அமைஞ்சிருக்கு.
சைஸு இது வந்து இந்த இந்தியன் கிளாஸ் இந்த காமன் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு. அடுத்து வாங்க நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் பெட்ரூமுக்கு போகலாம். வாங்க நம்ம அடுத்த பெட்ரூமுக்கு வந்திருக்கோம், செகண்ட் பெட்ரூமுக்கு. இது பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து இடம் உள்ள நல்ல ஒரு பெரிய இடமா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து நல்ல டார்க் எல்லோ கலர் பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒன் சைடு பாத்தீங்கன்னா நல்ல டார்க் ஆரஞ்சுல நல்ல ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது நாலுக்கு நாலு உள்ள ஒரு நல்ல ஜன்னல், இது விண்டோ கொடுத்துருக்குறாங்க. பிளஸ் இதுல இன்டீரியர் ஒரு ஒர்க்கு பாத்தீங்கன்னா நல்லா அருமையா பண்ணியிருக்காங்க. மேல இன்டீரியர் கப கபோர்டு பண்ணியிருக்காங்க. அது இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க நல்ல ஒரு சின்ன பீரோ மாதிரி நல்ல கடப்பா கல்லு உள்ள செல்ஃப் போட்ட நல்ல ஒரு அலமாரி. இது ஒரு சின்ன ப இது வந்து பீரோ மாதிரியே பாருங்க, வித் மிரரோட இருக்கு. அதே மாதிரியே ஃப்ளஷ் டோர் நல்லா இருக்குது உங்களுக்கு. இந்த இடம் நல்லா அருமையா, ரெண்டாவது பெட்ரூம் நல்ல ஒரு அருமையா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க அடுத்ததை நம்ம கிச்சனுக்கு போலாம்.
ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான லேஅவுட்டை பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம திருச்சியில் ஏர்போர்ட் அண்டு இப்போ நமக்கு வந்து புதுசாக ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்டுக்கு மிடில், அதுவும் வந்து ஆன் ரோடில் ரெசிடென்ஷியல் கம் அண்ட் கமர்ஷியலோட இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு லேஅவுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய லேஅவுட் நேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா the C K P castle on road சைட்டுங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெஸ்ட்டான லேஅவுட்டுன்னு கூட சொல்லலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு க மறக்காமல் கால் பண்ணுங்கள்.
நம்ம கிச்சனுக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு சின்ன இடமா கொடுத்துருக்காங்க. என்னென்ன இதுல சின்ன ஸ்பெஷல்னா, இதுல வாஷிங் மிஷின் இதுல வச்சுக்கலாம். அதுக்கு பைப் கொடுத்துருக்குறாங்க. பிளஸ் அந்த தண்ணியை நீங்க பாத்ரூம்ல தான் விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதுல இதுலயே உங்களுக்கு வந்து அடியில அந்த நம்ம சாக்கடையில போறது மாதிரி இங்கேயே ஒரு உங்களுக்கு ப்ரொவிஷன் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயே நம்ம தண்ணி அந்த குழாயை இதுக்குள்ளேயே நம்ம விட்டுறலாம். வாஷிங் மிஷின்ல உள்ள தண்ணி இங்கேயே விட்டுறலாம். அந்த மாதிரியான ஒரு இடம் கிச்சனுக்கு முன்னாடி நமக்கு அமைஞ்சிருக்கு அருமையா. உங்களுக்கு ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். இந்த காமன் டாய்லெட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து நிறைய நீங்க என்ன எவ்வளவு ஜாமான் வைக்கணுமோ அந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இன்டீரியர் ஒர்க்கு அருமையா நம்மளுக்கு இந்த காமன் டாய்லெட்டுக்கு மேலேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வாங்க நம்ம கிச்சனுக்குள்ள போகலாம். இந்த கிச்சன்ல பாத்தீங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸ் உள்ள கிச்சன் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டேபிள், இந்த ஒர்க்கிங் டேபிள் மார்பிள்ல கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்ல, செவன் ஃபீட் வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல டிசைன்ஸ் உள்ள டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு அழகான சிம்னி இருக்குது. அப்புறம் இது பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு கபோர்ட்ஸ், நல்ல கபோர்ட்ஸ் நீங்க வச்சுக்கிறது மாதிரி நல்ல ஒர்க்கு இன்டீரியர் ஒர்க்கை கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க்கிங் டேபிளே பாத்தீங்கன்னா எஸ்எஸ் உள்ள ஒரு நல்ல உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் அமைஞ்சிருக்கு. அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது அமைஞ்சிருக்கு. நீங்க வெளியில போய் மோட்டரே போட வேண்டிய அவசியம் இல்லை. கிச்சன்லயே நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்கிறது மாதிரி மோட்டர் சுவிட்ச் எல்லாமே இங்க உள்ளேயே வச்சிருக்கிறாங்க. நல்ல வந்து இன்டீரியர் ஒர்க் உள்ள நல்ல ஒரு கிச்சனு. இதுல பாத்தீங்கன்னா கபோர்டு மாதிரி நல்ல டோர்ல வித் கிளாஸோட உங்களுக்கு நல்ல கபோர்டு அமைஞ்சிருக்குது. இதுலயே நீங்க எல்லாமே வீட்டுக்கு தேவையான ஜாமானுங்க எல்லாமே வாங்குற கிச்சன் ஜாமான்லாம் இதுலயே வச்சுக்கலாம். மேல ஸ்டோரேஜ் பண்றதும் நீங்க பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு கிச்சனா உங்களுக்கு பத்துக்கு எட்டு அமைஞ்சிருக்குது. மறுபடியும் சொல்றேன், இந்த கிச்சன் பாத்தீங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸு. இதுல வந்து பாத்தீங்கன்னா டோர் நல்லா உங்களுக்கு வெளியில நல்ல அழகான ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. பிளஸ் பாத்தீங்கன்னாக்கா நல்ல வந்து சேஃப்டி கேட் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே இரும்புல நல்ல ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல உங்களுக்கு அருமையாக நம்மளுக்கு கிச்சன் இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வீட்டோட வாடகை, வீட்டோட அட்வான்ஸ் எவ்வளவு எல்லாமே நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த வீட்டை சுத்தி அமைஞ்சிருக்கிற அமெனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒன்னே ஒண்ணு சொல்ல உங்களுக்கு நான் மறந்துட்டேன். இந்த வீட்டோட லொக்கேஷனு. இந்த வீட்டோட லொக்கேஷன் பாத்தீங்கன்னாக்கா திருச்சி இறைவன் நகர்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து நம்ம பஞ்சப்பூருக்கு அஞ்சு கிலோமீட்டர்ல நம்ம போயிடலாம். அது மாத்திரம் இல்ல, ஏர்போர்ட்டுக்கு வந்து இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட நல்ல ஒரு லொக்கேஷன்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்க தயவு செஞ்சு மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் விடாம நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீ இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். வீடு வீட்டுமனை சந்தையோடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்க. இதோட நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் உமா.